Tamil Puthandu Rasi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. மகரம். அற்ப சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் தீர்க்கமான எண்ணமுடைய மகர ராசி நேயர்களே, நீங்கள் எதிலும் போராட்ட குணத்துடன் ஈடுபட்டு வெற்றிகளை குவிக்கும் தன்னம்பிக்கை மிக்கவர்கள். கடுமையான உழைப்பின் மூலம் அனைத்து காரியங்களிலும் வாகை சூடுவீர்கள். உங்கள் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்கள் செய்ய மாட்டீர்கள். இந்த ஆண்டு உங்களின் செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செல்வ வளம் பெருகும். உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களின் பெயரும் புகழும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். புதிய புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றியை அடைவீர்கள். வழக்கு விஷயங்களில் வெற்றி உண்டாகும். அனைவரிடமும் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்வீர்கள். உங்களின் நகைச்சுவை உணர்வு அதிகரிக்கும். விலகிச் சென்றிருந்த உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். வருமானம் இரட்டிப்பாகும். பழைய கடன்கள் வட்டியும் முதலுமாக திருப்பிச் செலுத்துவீர்கள். நண்பர்களுடன் இணக்கமாக செயல்படுவீர்கள். வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் கை சென்று சேரும். உங்களை பற்றி தவறான அபிப்பிராயங்களை நண்பர்கள் மறந்து விடுவார்கள். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். செய்தொழிலில் மாற்றம் செய்ய நினைக்கும் போது முன்கூட்டியே கூட்டாளிகளுடன் விவாதித்து சுமூகமான நிலைமையை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர்களிடையே ஏற்படும் பிரச்சனைகளை நடுநிலையோடு இருந்து சிந்திப்பீர்கள். அதோடு தீயோரின் நட்பையும் தவிர்ப்பது நல்லது. இதனால் தேவையற்ற சூழ்நிலைகளையும் தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களின் பெயரில் பணம் வாங்கி தரவும் வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகப் பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். எதிர்வரும் இடையூறுகளை சாதுரியத்துடன் சமாளிப்பீர்கள். உங்களின் மேலதிகாரிகள் நட்புடன் நடந்து கொள்வார்கள். வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருந்தாலும் கூடுதல் அக்கறையோடு வியாபாரம் செய்யவும். சில நேரங்களில் கடும் போட்டிகளை சந்திக்க நேரிடும். இதனால் மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். எதிலும் விழிப்புடன் இருப்பது நல்லது. நன்கு ஆலோசித்த பிறகே புதிய முதலீடுகளை செய்யவும். கால்நடைகளால் நன்மைகள் உண்டாகும். புதிய குத்தைகளை நாடி செல்ல வேண்டாம். நெல் விளைச்சல் சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகள் தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்வீர்கள். எதிரிகளிடம் கவனமாக இருக்கவும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளவும். சச்சரவுகள் ஏற்படுத்தும் விஷயங்களில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். கலைத்துறை எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனைத்து செயல்களையும் நேர்த்தியுடன் முடிப்பீர்கள். புதிய நண்பர்களால் பலனடைவீர்கள். புதிய படைப்புகளை உருவாக்கு உருவாக்குவதில் முனைப்புடன் ஈடுபடுவீர்கள். சக கலைஞர்களும் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். பெண்மணிகள் கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். புதிய ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கினிய செய்திகளை கேட்பீர்கள். மாணவர்கள் கல்வியிலும் உள்ளரங்கு விளையாட்டுகளில் நன்கு தேர்ச்சி பெறுவீர்கள். மேலும் அதிக மதிப்பெண்களை பெற போதிய பயிற்சி தேவை.
பரிகாரம்: சனிதோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று ஸ்ரீ பைரவரை வணங்கி வரவும். முடிந்தால் மிளகு விளக்கு போடவும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலில் இருக்கும் தாயாருக்கு மல்லிகைப்பூவை அர்ப்பணித்து மூன்று முறை வலம் வரவும். உங்களுக்கு பொன்னான காலம் கனிந்து வரும்.